செங்குன்றம் அருகே மழை ஓய்ந்து பத்து நாட்கள் ஆகியும் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வடியாத மழைநீர். பள்ளி மாணவர்கள், முதியோர் மிகுந்த சிரமத்துடன் தேங்கி நிற்கும் மழைநீரை கடந்து செல்வதாக வேதனை. நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக புகார். வாக்கு கேட்டு வந்தவர்கள் தங்களை கண்டுகொள்ளவில்லை என குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த மாத இறுதியில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பரவலாக கனமழை பெய்தது. செங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதியான தீர்த்த கரையம்பட்டு ஊராட்சிக்குட்பட்ட கோட்டூர் சப்தலட்சுமி நகர் பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. மழை ஓய்ந்து பத்து நாட்கள் ஆகியும் மழைநீர் வடியாமல் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து நிற்கிறது. தேங்கி நிற்கும் தண்ணீரால் குடியிருப்பு வாசிகள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். பள்ளி செல்லும் குழந்தைகள் காலணிகளை கையில் சுமந்தபடி மழைநீரை கடந்து சென்று சாலையின் அருகே வந்து ஷூக்களை அணிந்து கொண்டு பின்னர் பள்ளிகளுக்கு செல்கின்றனர். அவசர சிகிச்சைகளுக்காக மருத்துவமனை செல்வதற்காக ஆட்டோ, ஆம்புலன்ஸ் வாகனங்களை அழைத்தாலும் தங்களது குடியிருப்பு பகுதிக்குள் வர மறுப்பதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். தேங்கி நிற்கும் மழைநீரில் பாம்பு, பூரான், அட்டைப்பூச்சி உள்ளிட்ட விஷ ஜந்துக்களின் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் புகார் தெரிவித்தனர். பத்து நாட்கள் ஆகியும் வடியாத மழைநீரை அகற்றிட அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் வாக்கு கேட்டு தங்களது பகுதிக்கு வந்த மக்கள் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள் யாரும் தங்களை கண்டுகொள்ளவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். மீண்டும் பருவமழை தீவிரமடைந்தால் தீவு போல தங்களது குடியிருப்பு மாறிவிடும் எனவும் மழைநீரை அகற்றிட வடிகால் வசதியை முறைப்படுத்திட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சொல்லுங்க.
வணக்கம் சார். நாங்கள் கோட்டூர் எல் எல்லாத்தம்மன் கோயில் சப்தலட்சுமி நகர்லேருந்து பேசுகிறோம். மழை ந மழை அதிகமாக பேஞ்சி மழை தண்ணியாக தேங்கி நிற்கிது. எல்லா வீட்டிலையும் ரொம்ப சிரமமாக இருக்குது வரத்துக்கு. வேலைக்கு போக முடியல, ஒரு காய்கறி வாங்கினாலும் போக முடியல. பசங்க ரொம்ப பாதிக்கப்படுதுங்க ஸ்கூல் போகிறதுக்கு. இதனால் வந்துட்டு டெங்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நாங்கள் நாங்கள் ஏற்கனவே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு தடவை வந்து வண்டி வச்சு தண்ணி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மழை வந்து தண்ணி நின்றுச்சு சார். கொஞ்சம் அதை என்னன்னு பார்த்து எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. தெரு லைட்டும் எரியலை. ஒரு ஒயர் அறுந்து கீழே விழுந்தா கூட மின்சாரம் பாதிச்சு நாங்களாம் என்ன பண்ணுறது? நீங்கள் இதுக்கு ஒரு முடிவு செய்யுங்க.
மாதவரம் தொகுதி தீர்த்தங்கரைப்பட்டு ஊராட்சி கோட்டூர் கிராமத்து எல்லையம்மன் கோயில் தெரு. இங்கே நூறு குடும்பத்துக்கு மேலே இங்கே இருக்காங்க. இங்கே ஒரு சாலை வசதியுமே இல்லை. இங்கே பார்த்து இவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குது. இதில் எப்படி பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறது? இதை கடந்து எப்படி எல்லாரும் வேலைக்கு போகிறது? காலேஜ் போகிற பசங்க எப்படி காலேஜ் போகிறது? எல்லா அரசியல்வாதியும் வராங்க, பார்க்குறாங்க, பண்ணுறேன், வரோம், பார்க்குறோம், பண்ணுறோம். இதுக்கு மேலே எந்த அதுக்கப்புறம் அவங்க வர்றதே கிடையாது. எலெக்ஷன் டைமா ஐம்பது பேர் நூறு பேருன்னு ஓட்டு கேட்க மாட்டோம், எல்லாருமே வராங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு எங்களுக்கு தெரியுதுன்னும் போது ஒரு பிரச்சனைன்னு போய் நிற்கும் போது ஏன் வர மாட்டேங்கிறாங்க? அப்போ அரை மணி நேரமாவது ஒரு வீட்டுக்கிட்ட நின்று எலெக்ஷனுக்காக ஓட்டு கேட்கணும், அந்த வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குன்னு பேச தெரியுற அவங்களுக்கு இன்னைக்கு எங்களோட பிரச்சனை எத்தனை போய் நாங்கள் சொல்றோன்னும் போது பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு போறவங்களால ஏன் முடியல? எதுக்கு வந்து பண்ண முடியல? இவ்வளோ கஷ்டமா இருக்கு. இங்கே அவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குது, பூச்சி இருக்கு, பாம்பு இருக்குது. இதில் தாண்டி போயிட்டு பிள்ளைங்க ஸ்கூல் போக வேண்டியதா இருக்கு, காலேஜ் போக வேண்டியதா இருக்கு. ஒரு வசதியும் இல்லை, ஒரு பஸ் வசதி இல்லை, ஒரு ஆட்டோ வசதி இல்லை. அதை தாண்டி நாங்கள் போகணுன்னாவே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஒரு ஆட்டோக்காரன் கூட இந்த பள்ளத்துல அவ்வளோ தண்ணி நிற்குது, நான் வரமாட்டேமான்னு மெயின்லேயே நிற்கிறேன். நாங்கள் இதெல்லாம் தாண்டி போயிட்டு உடம்பு சரியாத வயசானவங்களை முதியோரை கூட்டிட்டு இவ்வளோ தாண்டி போய் பண்ண வேண்டியதா இருக்குது. இல்ல அரசியல்வாதிகளுக்கு என்ன இது இதுல வந்து என்ன பாக்குறதுல அவங்களுக்கு என்ன கஷ்டம்? எலெக்ஷன் டைமுக்கு ஓட்டுக்கு மட்டும் அத்தனை பேர் வரீங்கல்ல, நாங்க எத்தனை தடவை எங்க கம்ப்ளைண்ட் போய் சொல்லுது. தெரு விளக்கு சுத்தமா எரியல. நைட் டைம்ல இத்தனை பூச்சி பாம்பு கடியெல்லாம் தாண்டி போய் பிள்ளைங்க ப பள்ளிக்கூடம் போயிட்டு வரதாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வர பொதுமக்களா இருந்தாலும் சரி, அவ்வளோத்தை தாண்டி வர வேண்டியதா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா குடிநீர் வசதியும் சுத்தமா கிடையாது. நாங்க தண்ணி எடுக்க அவ்வளவு தூரம் இந்த பள்ளத்துல இருக்க தண்ணியெல்லாம் தாண்டி போக வேண்டியதா இருக்கு. ஒரு மருத்துவமனைக்கு போனனால இந்த பள்ளத்துல இருக்க தண்ணி, இந்த சாக்கடை தண்ணியில தான் தாண்டி தான் போய் இதுல சுத்தி வசிக்கிறதுல நீங்க பாருங்க இவ்வளவு தண்ணி தேங்கி நிக்குது. இதனால எங்களுக்கு வராத நோயே கிடையாது. எல்லாமே இந்த தண்ணியில இருக்க கொசுவாலையும் இதுல இருக்க இன்ஃபெக்ஷனாலையுமே வருது. ஏன் அரசியல்வாதிகளுக்கு என்ன கஷ்டம்? ஓட்டு எங்க கிட்ட வாங்குறீங்க, ஓட்டுக்காக எங்களை தேடி வரீங்க. அப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் உங்களை தேடி வரும்போது எதனால உங்களால பண்ண முடியல? அப்படி பண்ண முடியாத அரசியல்வாதி எதுக்கு அரசியலுக்கு வரணும்? எங்க பிரச்சனைகள் தீர்க்க முடியாத அரசியல் எங்களுக்கு எதுக்கு? எதுக்காக இன்னைக்கு அரசியலுக்கு வரீங்க? அப்ப நாங்க க- கஷ்டம் போறாவும் உங்களுக்கு நீ ஓட்டு கேட்பீங்க, நீங்க வந்தா அரசியல் மாற்றம் வருதுன்னு தானே ஓட்டு போடுறோம். உங்களால ஏன் பண்ண முடியல? ஒரு தெருவிளக்கு போட முடியாதா உங்களால? ஒரு சாலையை சீர் பண்ணி தர முடியாதா? தேங்கி நிக்கிற தண்ணி எடுத்து விட முடியாதா? எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு இது வரையும் சரி வர பண்ணலைங்க. ஊராட்சியிலும் சொல்லிட்டோம், அதை தாண்டி வெளியில இருக்க அரசியல்வாதிங்கிட்டையும் போய் சொல்லிட்டோம். அவங்க சுத்தமா கூட வந்து எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு குடும்பம் வசிக்குது, நாங்க எல்லாமே எப்பவுமே இருட்டுலயும் இவ்வளவு தண்ணிலையும் அந்த பூச்சிக்கடியிலும் பாம்பு கடியிலும் இதுலதான் நாங்க இருக்க வேண்டியதா இருக்கு. இது எங்க நிலைமை இவ்வளவுதானா? யார் வந்தாலும் இதை சரி பண்ண மாட்டீங்களா? என்னதான் உங்களுக்கு அப்போ ஓட்டுக்காக தெரியுற உங்களுக்கு ஏன் கஷ்டப்படும் போது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? எதுக்காக எங்களை தேடி அந்த டைம்ல வர மாட்டேங்கிற? நாங்களும் உங்க தேடி வருவோமே, ஏன் உங்களால எங்க எங்களோட கஷ்டங்களை சரி பண்ண முடியல? அப்ப பொதுமக்கள்னா என்ன கேட்டாலும் ஓட்டு கேட்டா போட்டுருவாங்கப்பா, நம்ம ஓட்டு டைமுக்கு மட்டும் வந்து ஓட்டு வாங்கிடலாம், இதுதான் நினைச்சு கான்ஸ்டபிள் வரீங்களா? பொதுமக்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா? இதுக்கு ஒரு தீர்வு கிடையாதா? பாக்குற மக்களாவது நியூஸ் சேனலாவது இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணி எங்களுக்கு இது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க. உங்களை ஒரு தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன்.
ஸ்கூல் பசங்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது சார். இது ரொம்ப தண்ணி வந்ததுனால ஜுரம் அதிகமாயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனாலும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது இல்லாத நேரத்தில். அதே போல் வந்து லைட் எரியல, பாம்பு ரொம்ப அதிகமாக பாம்புங்க மேயுது. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் சொன்னாலும் அதுக்கு என்னான்னு எதுவுமே எடுக்க மாட்டேன்றாங்க. வராங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க. அதுக்கு என்னான்னு கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு ஒரு ரெண்டு ரெடி பண்ணி கொடுங்க சார்.